உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, நேற்றுலேருந்து ஃபேஸ்புக்குள்ளே போனாலே ஒரு செய்தி மட்டும் அதிகமான முறையில் எல்லா மக்கள்னாலும் பகிரப்படுது. குறிப்பாக முஸ்லீம் அல்லாத நபர்கள் மூலம் முஸ்லீமுடைய பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்ற அடிப்படையில் அது பகிரப்படுகிறது. அப்படி என்ன நீதின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாடகி, மலையாள பாடகி, ஒரு சின்ன பிள்ளை, பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும், அன்சா ஜாயிர் என்று சொல்லக்கூடிய பெண், அன்சா ஜாயிர். ஸோ இந்த சின்ன பிள்ளை என்னென்னா அதிகமான முறையில் சினிமா பாடல்களை பாடி ரீல்ஸ் போட்டு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. தொழில்முறை பாடகர் போல தெரியுது, ஒரு மலையாளி தான். ஸோ எல்லா லாங்குவேஜ் பாட்டு பாடுறாங்க, எல்லா மதத்துடைய பாட்டு, அதாவது ஹிந்து மதம், கிறிஸ்டின், ஹிந்து, முஸ்லீம் அப்படி இல்லாமல் எல்லா மதத்துடைய பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ சமூக வலைதளத்தில் இவங்களுக்கு ஒரு பெரிய லைம்லைட் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சோஷியல் மீடியா பொறுத்த வரைக்கும் நடனமாடுவது, பாட்டு பாடுவது என்ற அந்த டேலண்ட் இருக்குல்ல, அது டேலண்டாக தான் பார்க்கப்படும். அது வந்து பெரிய திறமையாக பார்க்கப்படும், கொண்டாடப்படும். அதன் மூலம் இந்த சமூகத்திற்கோ அல்லது வேறு விதத்தில் அது பயனளிக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரக்கூடிய சமயத்தில் அது பொழுதுபோக்கு என்ற அளவோடு அது சுருங்கி காணாம போயிடும். ஸோ இத்தகைய நிலையில தான் பல நபர்கள் சோஷியல் மீடியாவில் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதை தாண்டி வருமானம் என்ற ஒரு விஷயமும் அதில் இருக்குது. ஸோ புகழும் கிடைக்குது, பணமும் கிடைக்குது, கிடைக்கக்கூடிய அந்த டான்ஸு பாட்டு என்பது அவங்களுக்கு உற்சாகத்தையும் கிடைக்குது. ஸோ இது பொதுத்தளத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இதை ஒரு முஸ்லீம் பெண் செய்யும் போது ஏன் விமர்சனம் எழுது அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுந்து கொண்டே இருக்கிறது. ஒரு முஸ்லீம் பெண் ஹிஜாபை போட்டுக்கொண்டு இசை மீட்டினால் சரியா, இல்லை பாட்டு பாடினா சரியா, இல்லை நடனம் ஆடினால் சரியா? ஏன்னா இதெல்லாம் எல்லா பக்கமும் நடக்குதுல்ல உலகம் ஃபுல்லாக. அப்போ ஏன் இதை வந்து நீங்கள் இன்னும் அடிப்படை வாடு வாதத்தனமாக கேள்வி எழுப்பிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பி கொண்டு இருக்கிறது. ஒரு விஷயத்தை இங்கே புரிஞ்சுக்கணும். இஸ்லாமிய ஷரியத் அடிப்படையில் இங்கே என்னென்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை தான் ஆயிரத்தி நானூறு வருடங்களாக முஸ்லீம்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இது அவங்களுடைய நம்பிக்கை. இதில் இன்னைக்கு நீங்கள் புது புது விஷயங்களை கொண்டு வந்து அந்த மார்க்கத்தோடு திணிக்கக்கூடிய சமயத்தில் அது முரண்பட்டு தான் நிற்கும். ஆனால் இங்கே பொதுத்தளத்தில் இந்த விஷயங்களை பேசலாமானா நிச்சயமாக பேசக்கூடாது. ஏன்னா இன்றைக்கும் சில நபர்கள் தங்களது போஸ்டுடைய ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டை தான் பயன்படுத்துகிறாங்க, பாட்டை பாடுறாங்க, தனிப்பட்ட முறையில் பாட்டை என்ஜாய் பண்ணுறாங்க, கேட்குறாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் இது சரின்னு நான் சொல்கிற கூடிய இடத்துக்கு நான் வரலை, மிகப்பெரிய தவறு தான், அதை மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நாம் செய்யாத ஒன்றை, நாம் பின்பற்றாத ஒன்றை பிறருக்கு திணிப்பது, அது சொல்வது என்பது இந்த மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். ஒரு அமலை நீங்கள் செய்கிறீங்களா, செய்தால் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் செய்யாத ஒன்றை மற்றவர்கள் மத்தியில் எத்தி வைக்காதே அப்படிங்கிறது தான் மார்க்கம். அப்போ இசை இஸ்லாத்தின் அடிப்படையில் தவறு. பாட்டு பாடுவது இசையை இறைவனுடைய சிந்தனையிலிருந்து மாற்று பாதையை நோக்கி, மாற்று சிந்தனை நோக்கி தள்ளுவது என்பது மிகப்பெரிய அபத்தமான செயல் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை நாம் செய்யாமல் சொல்வது அடிப்படையில் தவறு. ஒருவேளை நம்ம செய்தால் கூட ஒரு முறை சொல்லலாம், பல முறை அவங்களுக்கு வந்து வசைபாடுவது என்பது தவறு. ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த பெண்மணி, இந்த மலையாளத்தில் பாட்டு பாடின இந்த பெண்மணியும் தனது சோசியல் மீடியாவில் இந்த விஷயத்தை அன்சா என்று சொல்லக்கூடிய பெண் பதிவு செஞ்சுருக்காங்க.
ஸோ இந்த அன்சா என்று சொல்லக்கூடிய பெண்ணை பற்றிய விமர்சனங்களை தயவு செய்து சோசியல் மீடியாவில் தவிர்த்துக்கணும். ஆபாச வார்த்தைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த ஹிஜாபு கழட்டி போடு நீ நம்ம பண்ணுமாங்கிற வார்த்தையை கூட தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா ஹிஜாபோடு தெரிந்தே பாடுது அந்த பிள்ளை அப்படிங்கும் போது அதை பற்றி விமர்சனங்கள் வைப்பதனால் நமக்கு தான் இங்கே பாதகமாகுது. இன்னும் இந்த மைய நீரோட்டத்தில் பயணிக்கிறோம், மையத்தா பயணிக்கிறோம், மறுமையில் வந்து நாங்கள் இதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிறோம் என்றளவு தெனாவட்டாவும் திமிராவும் பேசக்கூடிய சில நபர்கள் இருப்பாங்க. ஏன்பா இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு. இன்னும் காமெடியான விஷயம் என்னென்னா, அந்த புள்ள மலையாளம், ஸோ கீழே தமிழில் கமெண்ட் பண்ணுறதுனால அந்த பிள்ளைக்கு புரியாது, விஷயங்கள் போய் சேராது. ஸோ இது நம்ம பெரிய அளவில் பார்த்த விஷயம்தான். இர்ஃபானில் ஆரம்பித்து ருபினா ருபிஷினா ஆரம்பித்து ருபினா ருபிஷினாவுக்குலாம் அவ்வளவு வந்து அறிவுரைகள் கொடுக்கப்பட்டது சோசியல் மீடியா வழியாக. அந்த பிள்ளைகள் இந்த மாறிட்டாங்களா? மாறலைல. அப்போ நிச்சயமாக இந்த அன்சான்ற சொல்லக்கூடிய பெண்ணையும் கடக்கக்கூடிய நிலையில தான் இருக்கணும். அது அவர்களுக்கா தெரியும், யாரும் தெரியாத பிள்ளைகள் கிடையாது. பழனி பாபா சொன்ன மாதிரி இஸ்லாத்தை பற்றி நீங்கள் முஸ்லீம்களிடம் சொல்லுங்கள் அப்படிங்கிறது தவறு இல்லை. ஆனால் முஸ்லீம்கள் கண்ணிருந்து குருடா இருக்கான். அவனுக்கு ஐந்து நேர தொழுகைன்னு தெரியும், இறப்பு இருக்கு, மறுமை இருக்கு, கேள்வி கணக்கு இருக்கு என்ற எல்லா விஷயங்களும் தெரியும். அவன்கிட்ட போய் நீ இஸ்லாத்தை திரும்பி திரும்பி சொல்றது மூலம் என்ன கிடைக்க போகுது? முஸ்லீம் அல்லாதவன்கிட்ட போய் இஸ்லாத்துடைய மேன்மைகளையும் அதோடைய மாண்புகளையும் எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பழனி பாபா சொல்லுவார். அது மாதிரிதான் அவனுக்கு தெரியும், இது தவறு என்று தெரியும், தெரிந்தே பாடுறாங்க, நடனமாடுறாங்க, இதன் மூலம் பேரும் புகழும் கிடைக்குது அப்படின்னா அது முட்டாள்தனம். அடிப்படையில் இந்த மார்க்கத்திற்கோ அல்லது இந்த சமூகத்திற்கோ பயனில்லாத ஒரு செயல்தான் இந்த பாட்டு பாடுவது, நடனம் ஆடுவது. இதன் மூலம் யாருக்கு என்ன பயன்? எளிமையா சொல்லுங்க. இந்த பாட்டு பாடுது இந்த புள்ள, அதை கேட்பதன் மூலம் உங்களுக்கு என்ன பயன்? இல்லை இந்த சமூகத்திற்கு என்ன பயன்? முழுக்க முழுக்க அந்த பெண் பொருளாதாரம் சார்ந்து இயங்குது அப்படிங்கிற மட்டும்தான் இப்போ கிடைக்கும். பொதுத்தளத்துல புகழலாம், பாடலாம், உங்களுக்கு அதை ஒரு அங்கீகாரம், ஒரு திறமையா பாற்ற பாராட்டப்படலாம். ஆனால் ஒரு அறிவார்ந்த சமூகத்துல இதற் போன்ற விஷயங்கள் தவிர்க்கப்பட்டு ஒரு நல்ல நிலைக்கு அந்த பெண் வரணும். அந்த பெண் ஒரு டாக்டரா வர்றாங்க, ஒரு வக்கீலா வர்றாங்க, இந்த சமூகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. பாட்டு பாடுவதன் மூலம் இறுதி வரைக்கும் அந்த பிள்ளைக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? அந்த பெண்ணுக்கு, இந்த சமூகத்திற்கு என்ன லாபம், கேட்பவர்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? ஒரு பொழுதுபோக்கு, ஒரு மகிழ்ச்சி என்ற அளவு அது பார்க்கப்படுகிறது. ஸோ நிச்சயமாக இறை சிந்தனையை, இறைவனை மறக்கக்கூடிய எல்லா செயல்களும் நிச்சயமாக பெரும் பாவம் தான். ஒருத்தன் கேம் விளையாடுறானா அதுவும் பாவம், பாட்டு கேட்குறான் அது பாவம், ஒரு சினிமா பார்க்கிறான் அதுவும் பாவம். அப்ப நிச்சயமாக இறை சிந்தனையை மறக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாவம். இல்லை இல்லை இந்த சமூகத்தை குறித்தும் இந்த சூழலை குறித்தும் மறுமையை குறித்தும் இந்த மக்களை குறித்தும் கவலை கொண்டு ஒரு விஷயத்தை பார்க்கிறான், கேட்கிறான்னா அது நிச்சயமாக நன்மை. பலஸ்தீனை குறித்த செய்திகளை கேட்கிறீங்களா? பலஸ்தீனுடைய வரிகள், வழி நிறைந்த வழிகளோடு கே இருக்கக்கூடிய சில வரிகள், கவிதைகளை பாட்டா கேட்கிறீங்க அப்படின்னா பாவம் கிடையாது. ஏன்? அந்த வழிகளை உட்கொள்றீங்க, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறீங்க. ஸோ எந்த விடத்திலும் எது சரி, எது தவறு, எது ஹராம், எது ஹலால் என்ற ஒரு தெளிவான ஒரு நீரோட்ட பார்வை நம்ம மத்தியில் இருக்கு. ஸோ நாம் நம் பிள்ளைகளை சரியான கண்ணத்தோடு மார்க்க பற்றோடு வளர்க்கக்கூடிய கடமை பெற்றிருக்கிறோம். மாறாக சோசியல் மீடியாவில் போய் பதிவு போடுறதுனால, திட்டுறதுனால பதிவடையாது. இதில் கருப்பு சங்கிகள்லாம் உள்ளே பூந்துட்டு குளிர் காஞ்சிட்டு இருப்பாங்க.
இதில் கருப்பு சங்கிலாம் முஸ்லீம் பேர் வச்ச கருப்பு சங்கி இருப்பான். இவன் என்ன பண்ணுவான்னா வந்து அந்த மைய நீரோட்டம் இருக்குல்ல, புது புதுமையாக இருக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையிலே கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு இருப்பான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புள்ள சரியாக தான் பாடுது, நல்லா பாடுது, இது கூடி இஸ்லாத்தில் பிறக்கப்படுதுன்னு சொல்லிட்டு முஸ்லீமுடைய பெயர்ல இருந்து முஸ்லீம்களை விமர்சனம் செய்து அவன் அந்த புது புது புத்தியில மக்கள் மத்தியில கொண்டாடப்பட்டு கொண்டிருப்பான். அவனுடைய கமெண்ட்ஸுக்கு லைக் அள்ளும். இந்த பிள்ளையை பாராட்டி ஒரு வார்த்தை போட்டானா அள்ளும். இந்த பிள்ளையை எதிர்த்து எவனா போட்டிருந்தானா இவன் அடிப்படைவாதி, இவன் முஸ்லீம்ல இருக்கக்கூடிய கேடு கட்டுமே, அவங்களுடைய பிள்ளைகளை வளர வைக்க மாட்டாங்க, எந்த துறையில வளர வைக்க வேண்டும் என்ற அறிவு கிடையாதா? எவ்வளவோ முஸ்லீம்கள் எம்பிபிஎஸ் ஆயிருக்குங்க, புர்காவோட ஹிஜாபோட ஆயிருக்குங்க, கல்வி அறிவுக்கு வந்து இந்த ஹிஜாப் தடை கிடையாதுன்னு சொல்லி சாதிச்சு காட்டியிருக்கிறீங்க. அந்த பிள்ளைகளெல்லாம் தூக்கி இந்த கருப்பு சங்கிகள் கொண்டாடிட்டா இருக்கிறாங்க, ஒரு பதிவு போட மாட்டாங்க. ஆனா ஒரு பிள்ளை பாட்டு பாடிச்சுன்னு ஒரு முஸ்லீம் வந்து பதிவு போட்டான் அப்படின்னா போச்சு, அந்த பிள்ளையோட டேலண்ட்ல கை வச்சுட்டான், எல்லாமே பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ தயவு செய்து சோஷியல் மீடியாவில் இந்த விஷயத்தை பேசாதீங்க. இது இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா இதை நாம் பின்பற்றக்கூடிய ஒரு இடத்துல சிக்கல் இருக்குது. அப்படிங்கும்போது நிச்சயமாக இந்த பெண் பாடுறதான் அவங்க பெற்றோர்கள் பார்த்துக்கொள்வார்கள், அவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் பார்த்துக்கொள்வார்கள். நம்மளால் முடிஞ்ச அட்வைஸ் கொடுக்கணுமா, வாய்ப்பு கிடைச்சா நேரடியாக போய் இந்த பிள்ளைக்கு நாலு அறிவுரை வேணால் சொல்லிட்டு வாங்க. அதை தாண்டி எதையும் மாற்ற முடியாது. அவரவர் என்ன விருப்பத்தில் பயணிக்கிறாரோ அதுதான் அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். அவர் மனது என்ன விஷயத்தை நோக்கி போகுதுதான் அதுதான் மறுமையில் அவருக்கு கிடைக்கக்கூடிய கூலியாகவும் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நிச்சயமாக அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.